Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு குரங்கும் நரியும். வாங்க கதை கேட்கலாம். ஒரு தடவை பசுமை நிறைந்த காட்டில் ஒரு குரங்கு மற்றும் ஒரு நரி நல்ல நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் தினமும் பழங்கள் தேடி ஆறில் குளித்து ஒருவருக்கொருவர் கதை சொல்லி விளையாடிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் அவர்கள் இருவரும் ஒரு பெரிய பழங்கள் நிறைந்த மரத்தை கண்டுபிடித்தனர். அந்த மரத்தில் வித்தியாசமான இனிப்பான பழங்கள் இருந்தன. ஆனால் அந்த மரம் ஆழ்ந்த பள்ளத்தில் இருந்தது. அதற்குள் இறங்குவது மிகவும் ஆபத்தானது. குரங்கு உடனே மரத்தின் கிளையில் இருந்து தாவி பள்ளத்தில் குதித்து பழங்களை எடுத்து வந்தது. நரி காத்திருந்தது. குரங்கு பழங்களை இருவருக்கும் சமமாக பகிர்ந்தது. மறுநாள் நரி ஒரு யோசனையை சொன்னது. நாம் இந்த பழங்களை வைத்து ஒரு சிறிய கடை ஆரம்பிப்போம். மற்ற விலங்குகள் வாங்கும். குரங்கும் நரியும் சேர்ந்து பழக்கடை ஆரம்பித்தனர். அங்கே யானை, மான், எருமை, குருவி எல்லோரும் வரத் தொடங்கினர். அவர்களது கடை புகழ் பெற்றது. நட்பு, நம்பிக்கை மற்றும் ஒத்துழைப்பு இருந்தால் எந்த சவாலையும் ஜெயிக்கலாம். குரங்கும் நரியும் காட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு காட்டின் அரசன். ஒரு நேரத்தில் தென்னிந்திய காட்டில் கரியண்ணன் என்ற பெரிய யானை வாழ்ந்தது. அது காட்டின் ஆளுமை, அறிவும் தைரியமும் கொண்ட தலைவர். எல்லா விலங்குகளும் அதை மரியாதையுடன் பார்க்கும். ஒரு நாள் ஒரு புது அபாயம் அந்த காட்டுக்கு வந்தது. ஒரு பெரிய சிங்கம் வனத்தை ஆள விரும்பி மற்ற விலங்குகளை துன்புறுத்தத் தொடங்கியது. யாரும் அதை எதிர்க்க முடியவில்லை. விலங்குகள் எல்லாம் ஒன்று கூடி கரியண்ணனை சந்தித்து உதவி கேட்டன. கரியண்ணன் அமைதியாக யோசித்தான். சிங்கம் தன் வீரத்தை காட்டி கொண்டாலும் அதை வெல்ல அறிவு வேண்டும் என கரியண்ணன் முடிவு செய்தான். அடுத்த நாள் கரியண்ணன் ஒரு பெரிய கிணற்றை பார்த்தான். பிறகு சிங்கத்தை அழைத்து, நீ தலைவராக இருந்தால் அந்த கிணற்றில் உன் சாயலை பார்க்கலாம். அது ஒரு மந்திர கிணறு என்றான். அதை கேட்டு சிங்கம் கிணற்றில் எட்டி பார்த்தது. இதுதான் சமயம் என்று எண்ணிய யானை சிங்கத்தை கிணற்றுக்குள் தள்ளியது. சிங்கம் கிணற்றுக்குள் குதித்து விழுந்தது. சிங்கம் இறந்தும் போய்விட்டது. அவ்வாறு கரியண்ணன் அறிவுடன் சிங்கத்தை தோற்கடித்து காட்டை மீண்டும் அமைதியாக்கினான்.
அந்த நாளிலிருந்து காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் அழகு இல்லாமல் அறிவும் தைரியமும் இருந்தால் போதும் என்று கூறத் தொடங்கின. சிங்கத்தை வென்ற பிறகு கரியண்ணன் மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பினான். ஆனால் ஒரு நாள் காட்டில் ஆழமாக ஒரு பழைய மரத்தின் அடியில் ஒளிந்திருந்த ஓர் நீளமான இரும்பு பெட்டி யாரோ குரங்குகள் தோண்டி கண்டுபிடித்தன. அந்த பெட்டியில் எழுத்துக்கள் இருந்தன. ஆனால் யாருக்கும் அதை வாசிக்க தெரியவில்லை. வாத்துகள், கழுகுகள், நரி யாருக்கும் அந்த எழுத்து என்னவென்று கூற முடியவில்லை. கரியண்ணன் அருகில் வந்தபோது தனது பெரிய தும்பிக்கையால் மெல்ல அந்த எழுத்துக்களை துடைத்தான். அதில் எழுதியிருந்தது, சத்தியம் பேசும் விலங்குக்கு மட்டும் இந்த புதையல் திறக்கும். இதை கேட்ட விலங்குகள் எல்லாம் ஆச்சரியத்தில் காத்திருந்தன. ஒவ்வொருவரும் முன்னே வந்து முயற்சிக்க பெட்டி திறக்கவில்லை. கரியண்ணன் சிரித்துக்கொண்டு தன் தன்னம்பிக்கையுடன் கூறினான், நான் என் வாழ்நாளில் எப்போதும் உண்மைதான் பேசினேன். அவனது வார்த்தைகள் முடிந்தவுடன் அந்த இரும்பு பெட்டி மெதுவாக திறந்தது. அதற்குள் எல்லாரும் பயங்கர ஆவலுடன் உள்ளே பார்த்தனர். அதில் இருந்தது ஒரு பழமையான தங்க பட்டயம். அதில் எழுதப்பட்டிருந்தது, உண்மை பேசுபவனே உண்மையான தலைவர். கரியண்ணன் அந்த பட்ட பட்டயத்தை எடுக்கவில்லை. மாறாக அது காட்டின் நடுவே ஒரு சிறிய மண்டபத்தில் வைக்கப்பட்டது. விலங்குகள் அனைவரும் தினமும் வந்து பார்த்து உண்மையாய் வாழ்ந்தால் அதுதான் உண்மையான ஆட்சி என நினைத்து வாழத் தொடங்கினர். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.